கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டவுடன் சத்தியம் டிவி தான் முதன் முதலாகதாக ரொம்ப இதை வந்து பிரபலமாக்கி பட படுத்தி கொண்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்து பார்த்துட்ருக்கீங்க. எல்லா இடத்துலையும் சத்தியம் டிவி வந்து ஒரு ஜான் ஜெபராஜ் சிக்கிட்டார் சிக்கிட்டார்னு அவங்க போட்டுட்ருந்தாங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அப்படின்னா அதாவது மோகன் சி லாசரஸ் அவர்கள் போடுவதின் நோக்கம் என்ன என்பதை நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கணும். இது எல்லாமே ஒரு பழிவாங்கிற எண்ணம். அதாவது இதுக்கு முன்பதாக கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜான் ஜெபராஜ் வந்து மோகன் சி லாசரஸ் தொப்பை தொப்பை சத்தியம் டிவி டிவியை பற்றி ரொம்ப இதாக பேசினார். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மூணு வாரத்துக்கு முன்னாடி தான்.
உனக்கு சத்தியம் டிவியை தவிர ஒண்ணும் தெரியாது. ஏன்ட்ட வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க கூடாது. ஆ, நானும் வந்து பாரம்பரிய கிறிஸ்தவனா இருந்தா இந்நேரம் தொந்தி கிந்திலாம் போட்டு.
அந்த பழி வாங்கும் நோக்கத்தோடு தான் சத்தியம் டிவி போடுகிறார்களே தவிர இவர்களுக்கு கிறிஸ்துவின் மேல உள்ள அன்பும் நாட்டமும் எல்லாம் கிடையாது. ஏன்னா எக்ஸாக்டாக ஜான் ஜெபராஜ் என்ன ஏமாத்து பண்ணானோ அதைத்தான் இந்த டீமும் பண்ணிக்கிட்டு இருக்கு. விசுவாசிகளை அடிமையாகவும் கொத்தடிமையாகவும் வைத்து பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிற திருட்டு ஓநாய்கள். ம் அப்படின்னா ஜான் ஜெபராஜ் ஒரு திருட்டு ஓநாய் என்றால் இந்த டீமும் ஒரு திருட்டு ஓநாய். இது இவர்கள் அவனை குறித்து போடுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஜான் ஜெபராஜோடைய விசுவாசிகள் நிறைய பேர் இப்போ இந்த சத்தியம் டிவி பக்கம் வருவார்கள். வந்தால் நிறைய காணிக்கை கிடைக்கும், அந்த நோக்கம்தான். ஆனால் இதன் மூலமாக யாருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது என்பதை விசுவாசிகளை நீங்கள் சிந்தியுங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் தூஷிக்கப்படுது. இப்போது இப்போது உங்களுக்கு புரிகிறதா? யார் யார் ஓநாய்கள்? ஓநாய்கள் எல்லாம் இப்போ வெளியே வருகின்றது. இந்த ஓநாய்கள் எல்லாம் மறைமுகமாக நாங்கள் கிறிஸ்துவை கூறுகிறோம், கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருந்த இவர்கள் இப்பொழுதுடைய உண்மை முகம் தெரிகிறதா? இவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் நாமத்தை வீணில வழங்குறவங்க. இவங்க கிறிஸ்துவை குறித்து போதிக்கிறவங்க கிடையாது, வீணில வழங்கக்கூடியவர்கள். ஜான் ஜெபராஜும் சரி, சத்தியம் டிவியும் சரி, ம் எவ்வளோ துணிகரம் பாருங்க. அதனால தானே கடவுள் இவர்களை, இந்த வசனத்தை வாசிங்க, இவர்களுக்கு ஆக்கினைக்கு நேராக இவர் கடவுள் ஒப்பு கொடுத்தார். இந்த ரோ ரோமர் அதிகாரம் எவ்வளோ அழகாக அந்த வசனம் கூறுகிறது. இந்த வசனத்தை வாசிப்போம்.
இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்ததாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். இவங்களாம் அசுத்தத்திற்கு தேவன் ஒப்பு கொடுத்து விட்டார். அதனால் வருகிற காலங்களில் நிறைய ஊழியக்காரங்க, நிறைய போதகர்கள் வந்து மாட்டப் போகிறார்கள். விசுவாசிகளை இவர்கள் எல்லாரும் ஏமாத்துற தந்திர ஓநாய்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொண்டு இருப்பீர்கள். இவர்களை விட்டு வெளியே வந்து விடுங்க. இவர்களை விட்டு வெளியே வந்து கிறிஸ்துவினிடத்தில் வந்து தன் சந்த தஞ்சம் அடையுங்க. கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுடைய ஆவிக்குரிய தகப்பு தகப்பன். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார் என்று வசனம் கூறுகின்றது. இவர்களை ஆவிக்குரிய தகப்பன் தகப்பன் என்று இவர்களை நோக்கி நீங்கள் பின் சென்றால் இவர்களை உங்களை கெடுத்து உங்களை கிறிஸ்துவை விட்டு பிரித்து விடுவார்கள். கடைசியில் நீங்கள் நரகமும் தான் செல்ல வேண்டும். அதனால் தயவு கூர்ந்து இவர்களை விட்டு வெளியே வந்தால்தான் நீங்கள் பரலோகத்துக்குள் செல்ல முடியும். நீங்கள் அவருடைய சரீரத்தில் ஒன்றிணைய வேண்டும். அவருடைய சரீரத்தில் நீங்கள் ஒன்றிணைந்தால்தான் பரலோகம் அடைய முடியுமே தவிர இந்த இப்படிப்பட்ட கள்ளர்கள் பின்பதாக சென்றால் நீங்களும் பரலோகம் போக முடியாது. தயவு கூர்ந்து ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட கள்ள ஓநாய்கள், திருட்டு ஓநாய்கள்கிட்ட வந்து தயவு கூர்ந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். நன்றி.